எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, நடுவின்றி நன்பொருள் வெஃகிற் குடி பொன்றி குற்றமும் ஆங்கே தரும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, நடு நிலைமை இல்லாமல் பிறருடைய பொருளை கண்டு பொறாமைப்படுவது மட்டும் அல்ல, அதனை அபகரிப்பது என்று யார் ஒருவர் அந்த செயலை, அந்த செய்தியை கேட்டு அந்த செயலை செய்கிறாரோ அவருடைய குடி, குடி என்ற குடும்பம் அழியும். அது மட்டும் இல்லைங்க, அந்த செயல் மூலமாக தீமைகள் பெருகும், பழி உண்டாகும் அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடம் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறருடைய பொருளின் மீது ஆசை கொள்ளாதீர்கள். அந்த ஆசை என்ன ஆகும் அப்படின்னா, பொறாமை கொண்டு அந்த பொருளை அபகரிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துருங்க. ஆக இந்த அபகரித்தல் என்பதனால் நமக்கு வரக்கூடிய விளைவுகள் நம்ம மட்டும் சாராது, நம்முடைய குடும்பத்தையும் சாரும். அதனால் வரக்கூடிய பழியும், அதனால் தீய செயல்கள் அதிகரிக்கும்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை, உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.